வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஸ் ஓய்வூதியம் 2026இல் 10 ஆண்டுகள் பணிபுரிந்த தனியார் ஊழியர்களுக்கு மாதம் எவ்வளவு பென்ஷன் கிடைக்கும்? தனியார் துறை ஊழியர்களுக்கு சம்பளம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு ஓய்வூதியமும் முக்கியமான நிதி ஆதரவாகும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO நிர்வகிக்கும் இபிஎஸ், அதாவது எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம் திட்டத்தின் கீழ் தகுதியான ஊழியர்களுக்கு பணி ஓய்வுக்கு பிறகு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இபிஎஃப் கணக்கில் தொடர்ந்து பங்களிப்பு செய்துள்ள தனியார் துறை ஊழியர்கள் குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் இபிஎஸ் ஓய்வூதிய பலன்களை பெற முடியும். அதன்படி இபிஎஸ் ஓய்வூதியம் பெற தகுதிகள் என்ன? குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சேவை செய்திருக்க வேண்டும். இபிஎஃப்ஓவில் இபிஎஸ் பங்களிப்பு தொடர்ச்சியாக செய்யப்பட்டிருக்க வேண்டும். பொதுவாக 58 வயதில் ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கிடும் சூத்திரம் என்ன? EPFO நிர்ணயித்துள்ள சூத்திரத்தின் அடிப்படையில் இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கிடப்படுகிறது. அதன்படி இபிஎஸ் ஓய்வூதியம் ஈக்குவல் டு, அதாவது ஓய்வூதியம் பெறக்கூடிய சம்பளம் பெருக்கல் சேவை ஆண்டுகள் வகுத்தல் 70. ஓய்வூதியம் பெறக்கூடிய சம்பளமாக கடைசி 60 மாதங்களின் சராசரி சம்பளம், அதாவது அதிகபட்ச வரம்பு ரூபாய் 15,000. மேலும் சேவை ஆண்டுகளாக இபிஎஸ்க்கு பங்களிப்பு செய்யப்பட்ட மொத்த ஆண்டுகள் 10 ஆண்டுகள் பணிபுரிந்தால் எவ்வளவு ஓய்வூதியம்? உதாரணமாக ஒரு ஊழியரின் சராசரி சம்பளம் ரூபாய் 15,000 என்றும் அவர் 10 ஆண்டுகள் சேவை செய்திருந்தால் 15,000 பெருக்கல் 10 வகுத்தல் 70 ஈக்குவல் டு ரூபாய் 2143 என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த ஊழியருக்கு 58 வயதில் மாதம் 2143 இபிஎஸ் ஓய்வூதியம் கிடைக்கும். மேலும் சேவை ஆண்டுகள் அதிகரித்தால் என்ன ஆகும்? ஊழியரின் சேவை காலம் அதிகரிக்கும் போது இபிஎஸ் ஓய்வூதிய தொகையும் அதற்கேற்ப அதிகரிக்கும். 20 ஆண்டுகள் சேவை எனில் அதிக ஓய்வூதியம், 25 ஆண்டுகள் சேவை எனில் மேலும் உயர்ந்த பென்ஷன். அதாவது நீண்ட கால சேவை இபிஎஸ் ஓய்வூதியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் எப்போது ஓய்வூதியம் பெறலாம்? 58 வயதிற்கு பிறகு முழு இபிஎஸ் ஓய்வூதியம் கிடைக்கும். 50 வயதிற்கு பிறகு, அதாவது வேலை இழப்பு அல்லது ராஜினாமா, இதன் அடிப்படையில் ஓய்வூதியம் பெறலாம். ஆனால் குறைந்த தொகை மட்டுமே வழங்கப்படும். சுருக்கமாக இபிஎஸ் ஓய்வூதியம் பெற 10 ஆண்டுகள் சேவை அவசியம். ஓய்வூதியம் சூத்திரத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும். அதிக சேவை ஈக்குவல் டு அதிக பென்ஷன். மேலும் 58 வயதில் முழு ஓய்வூதியம் உரிமை கிடைக்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.